ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே சென்னை டு பெங்களூர் அதிவிரைவு சாலை பணி நடைபெற்று வருகிறது. இந்த சாலை பணிக்காக பனப்பாக்கம் அருகே உள்ள ஆலப்பாக்கம் பகுதியிலிருந்து லாரிகள் மண்ணெடுத்து செல்கின்றன. இந்நிலையில் மண்ணெடுத்து செல்லும் லாரிகள் பள்ளி நேரங்களில் அதிவேகமாக செல்வதாகவும் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் மண்ணெடுத்து செல்லும் பொழுது மண் மீது எவ்வித தார்பாயும் போடாமல் திறந்தபடி எடுத்து செல்வதால் புழுதிகள் பறந்து லாரியின் பின்வரும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் கூறுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த பனப்பாக்கம் அருகே நெடுப்பள்ளி பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் மண்ணேற்றி வந்த 15ற்கும் மேற்பட்ட லாரிகளை சிறைப்பிடித்தனர். பொதுமக்கள் கூறுகையில், பள்ளி நேரங்களில் மண் ஓட்டுவதை நிறுத்த வேண்டும், தார்பாய் போற்றியபடி மண்ணெடுத்து செல்ல வேண்டும் என பொதுமக்கள் கூறுகின்றனர். தகவலறிந்து வந்த வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின் பள்ளி நேரங்களில் லாரிகள் வராது என உறுதி அளித்ததன் பேரில் லாரியை விடுவித்தனர்.
ஆமாண்ணா, யாருண்ணா சொன்னது வந்து வந்து விட்டு போனாங்க சொன்னாங்க. எங்களுக்கு எல்லாம் வந்து யாராவது நான் இல்லைன்னா யாருண்ணா போய்
இன் பிட்வீனில் கூட நீங்கள் சிட்டி வெளியே அவுட் வெயிட் பண்ணிட்டு கூட 5:30லேருந்து.
ஆமாம் சார், ஆமாம்.
ஓகேவா?
இங்க வரதுக்கான வழி
அப்படி கூட பண்ணுங்க. இங்கேயே நிற்கிறாங்க, 100 வண்டி நிற்கிறாங்க.
ஒரு வண்டி ரெண்டு வண்டி சப்போஸ் மிஸ் ஆகி வந்துருச்சுன்னா ஸ்கூல் டைம்ல இப்படி லெஃப்ட்ல விட்டு நிப்பாட்டிடலாம்னு சொல்றாங்க.
சப்போஸ் அந்த டைம்ல வந்துட்டா இங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
யாரும் சொல்ல மாட்டாங்க சார். நம்ம
லோகேஷ்.